ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 114. Open பண்ணா போன பாட்டுல அந்த வில்லப்பைய போர் அடிச்ச பாலு உசோப்பு முதுகிட்ட வந்து பட்டால்னு வெடிச்சது இல்ல, அவ்வளவுதான். ஐயோன்னு அவன் கத்துற சவுண்ட் மட்டும் தான் கேட்டிருக்கும். அப்படின்னு என்ன இதோட அவன் சோலி முடிஞ்சுன்னு இவங்க முடிவே பண்ணிட்டாங்க. ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, சாப்பர் அவனை காப்பாத்தி தூக்கிட்டு வந்திருப்பான். கிறிஸ்மஸ் பார்த்துட்டு தொண்டையிலேயே கத்துவான். என்ன ஆல்மோஸ்ட் அவன் பக்கத்திலேயே போயிருச்சு. எந்த கேப்பை யூஸ் பண்ணி போய் காப்பாத்தனேன்னு அப்படியே டெரரா லுக்கு விடுவா. பார்த்தா நம்மால ரெயின்டியரா நின்னுட்டு இருப்பான். அப்பவே அவளுக்கு தெரிஞ்சு போச்சு, ஓ நீ ஜோயன் டைப்பான்னு. ஆக்சுவலா அவ சாப்பரை நார்மல் பர்சன் தான் நினைச்சாலாமா. ஆனா இப்ப அவ டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறத வச்சே கண்டுபிடிச்சிட்டா அவன் எந்த மாதிரி டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டிருக்கான்னு. அவன் இங்க உசோப்பால முடியல, நான் காப்பாத்தினதுக்கு சாப்பருக்கு thanks சொல்லுவான். இப்ப என்னன்னா இந்த டைம் நம்மால எஸ்கேப் ஆயிட்டானுங்க. மறுபடியும் என்ன இதே மாதிரி அவங்களுக்கு என்ன அட்டாக் பண்ணவா தெரியாது. மிஸ்டர் 4 கிட்ட மறுபடியும் வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு மேரி கிறிஸ்மஸ் குழிய தோண்டுவா. அந்த 4 சல்லுன்னு குழிக்குள்ள போயிருவான். மறுபடியும் இவங்க அண்டர் கிரவுண்ட்ல மாறி மாறி வந்து அட்டாக் பண்ண போறாங்க அப்படின்னு இனிமேட்டு அலாட்டா இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போதே திடீர்னு அந்த நாயை நம்மளால எய்ம் பண்ணி இந்த பாலா துப்பும். 1 இல்ல 2 இல்ல 3 பால். அதுல இருந்து ஜம்ப் பண்ணி எஸ்கேப் ஆவாங்களா. அந்த பால் நேரா மிஸ்டர் 4 கிட்ட வரும். அவன் அடிக்க ரெடியா நிப்பான். அந்த டைம் அவனுக்கு ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, அந்த பால் கூடயே சேர்ந்து நம்ம சாப்பரும் ஓடி வருவான். எதுக்குன்னா மிஸ்டர் 4 பொளந்துடலான்னு. ஆனா கிறிஸ்மஸ் அவன் காலை புடிச்சுக்கிட்டு மிஸ்டர் 4 இல்லைன்னா இந்த கேம் அந்த அளவுக்கெல்லாம் ஃபன்னா இருக்காது, அதனால அவசரப்பட்டு அவனை எதுவும் பண்ணிடாதீங்கன்னு காலை விட மாட்டான். அவன் 3 பாலையும் சேர்த்தி வச்சு ஒரே அடி நேரா சாப்பட்ட வரும். ஐயோன்னு வீதியில கத்திட்டு இருப்பான். உசோப்பும் தொண்டையிலேயே கத்துவான். அந்த டைம் டப்புன்னு சின்ன சைஸுக்கு மாறுவான். அந்த பால் பின்னாடி இருக்க மலையில போய் அடிச்சு வெடிச்சு நம்மால ஜஸ்ட்ல எஸ்கேப். அதுக்கப்புறம் காண்டாயி கிறிஸ்மஸையும் மிஸ்டர் 4ஐயும் மாத்தி மாத்தி அட்டாக் பண்ண போவான். ரெண்டு பேருமே ஜஸ்ட்ல எஸ்கேப் ஆயிருவாங்க. இப்ப என்ன பஞ்சாயத்துனா, இந்த இடத்துல ஏகப்பட்ட ஹோல்ஸ் இருக்கு. சரி ஏதாச்சும் பண்ணலாம்னு பார்த்தா அந்த பாலை வச்சு ஆட்டம் காட்டுறாங்க. என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு திரும்பி பார்த்தா நம்ம உசோப்ப காணோம். எங்க போனான்னு இவனும் தேடுவான். அவங்களும் பொந்துக்குள்ள இருந்து வெளியே வந்து மங்க மங்கன்னு தேடிட்டு இருப்பாங்க. அந்த நீண்ட மூக்கம் எங்க போனான்னு. ஐயோ அப்ப உசோப்ப நம்மளை விட்டு எஸ்கேப் ஆயிட்டானான்னு சாப்பர் பீதியில இருக்கும்போது உசோப்பு கத்தர சவுண்ட் இருக்கும். நான் உங்க எல்லாத்துக்குமே ஒரு வார்னிங் கொடுக்குறேன், ஒழுங்கா இங்க இருந்து ஓடிருங்க. அண்டர் கிரவுண்ட டயர்டே ஆகாம வேற லெவல்ல தோண்டி இருக்கீங்க, இது பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஆனா இந்த மாதிரி சண்டைன்னு வந்தா என்ன நடக்கும்னு தெரியுமான்னு அப்படியே இழுப்பானா. கிறிஸ்மஸ் காண்டாயி இங்க போனா அவனு சுத்தி முத்தி பாப்பா. அதுக்கப்புறம் தான் அவளுக்கே தெரிய வருது அவனும் இப்ப அண்டர் கிரவுண்ட் டனல்ல தான் இருக்கான்னு. நம்ம பையன் உன்னால மட்டும் தான் அண்டர் கிரவுண்ட் வழியா போய் பஞ்சாயத்து பண்ண முடியுமா, என்னாலையும் முடியும்னு சொன்ன உடனே அத்தனை பேரும் ஷாக் ஆவாங்க. அந்த டைம் சடனா மிஸ்டர் 4க்கு பின்னாடி ஒரு ஜம்ப போட்டு பெரிய சைஸ் சுத்தியில வச்சு அவனோட மண்டையிலேயே ஒரே போடு. அவன் அடிச்ச அடிய பார்த்துட்டு சாப்பருக்கெல்லாம் செம ஹாப்பி. இத்தனைக்கும் யூசோப் அடிச்சதுல அந்த சுத்தியில அப்படியே பவுன்ஸ் ஆகி பின்னாடி வரும். ஆனா என்ன மிஸ்டர் 4 அங்கேயே மட்ட. நம்மால அடிச்சது சாதாரண சுத்தியில இல்ல, 5 டன் வெயிட் உள்ள ஹேமர். எந்த அளவுக்கு பவரை நீ எங்க மறைச்சு வச்சிருந்தேன்னு அந்த வில்லியே செம்ம ஷாக்ல கேப்பா. அதுவும் நம்மால அந்த 5 டன் ஹேமர் அப்படியே கையில கேஷுவலா சுத்திட்டே வருவான். சாப்பரே ஒரு செகண்ட் வாயை பொளந்துகிட்டு பாப்பான், என்னடா இது நிஜமாவே இவன் உசோப் தானான்னு. அப்ப அவ யார் நீ ஒழுங்கா உண்மையை சொல்லும்பா. உசோப் கிட்ட போய் இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்கலாமா? உடனே பயங்கரமா பில்டப் பண்ண ஆரம்பிப்பான். இந்த பரந்த கடலை பருந்து மாதிரி பக்காவா சுத்துறவன், பயத்துக்கே பயம் காட்டுறவன், மக்கள் எல்லாம் என்னைய அழிவின் அரக்கன்னு சொல்லுவாங்க, என் பேரை மறந்துடாத, தான் கேப்டன் உசோப்புன்னு பயங்கரமா போசெல்லாம் கொடுப்பான். சாப்பர் பார்த்துட்டு எப்பா நீ சூப்பர் சூப்பர் சூப்பர்னு கத்திட்டே கிடப்பான். அட இருக்கட்டும்பா இருக்கட்டும், நான் உனக்கு அப்புறமேட்டு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுக்குறேன், சைலண்டா இருப்பான். உன்னோட எபிலிட்டியை கிறிஸ்மஸ் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டா. ஏன்னா அவன் அடிச்ச அடியில மிஸ்டர் 4 எந்திரிக்கவே இல்லை. அதே நேரம் உசோப்ப காட்டுறாங்க. அவன் முழிப்பான், நம்ம ஒண்ணும் அந்த அளவுக்கு சீரியஸாலாம் அடிக்கலையே, அவங்கிட்ட எந்த ஒரு மூமெண்ட்டுமே இல்ல. சரி என்னவா இருந்தானே இதான் என் சான்ஸ், இதை யூஸ் பண்ணி அவளையும் பொழந்துடலான்னு 5 டன் ஹேமரை வச்சு நான் உன்னை பொழக்க போறேன்னு கத்திட்டே வருவான். கிறிஸ்மஸ் பார்த்து பயந்து அலண்டு போய் ரியாக்ட் அவன் அடிக்கும் போது சட்டுன்னு குழிக்குள்ள ஓடிடுவான். எஸ்கேப் ஆயிட்டாலே எஸ்கேப் ஆயிட்டாலே, எங்க போனா எங்க போனான்னு கொலை வெறியில தேடுவான். உடனே அவன் இன்னொரு குழி வழியா வந்து அடே நான் எங்க இருக்கேன்பா. உடனே நம்மளும் காண்டாகி போய் அட்டாக் பண்ணுவானா. இப்படியே அவ ஒவ்வொரு குழியா எட்டி எட்டி பார்த்துட்டு போவா. நம்மளும் சுத்தில வச்சு ஒரு இடம் விடாம நங்கு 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 நங்குன்னு அவ வர்ற இடம் பூரா போய் அடிப்பான். ஆனா அவ எதுலயுமே சிக்க மாட்டா. இப்படியே எவ்வளவு நேரத்துக்கு தான் அடிக்கிறது. அவன் உசோப்பும் டயர்ட் ஆயிட்டான், அவளும் டயர்ட் ஆயிட்டா. உசோப்பு எப்பவுமே வேற லெவலு, எதையாச்சும் பண்ணி ஆப்பனட்ட குழப்பி விட்டுறான். இப்ப என்னன்னா இதே மாதிரி அவன் அடிச்சுக்கிட்டு இருந்தான்னா அவன் எஸ்கேப் ஆகிட்டே தான் இருப்பான். என்னதான் பண்ண போறேன்னு கேட்டவொடனே அங்கதான் நம்மால ஒரு பெரிய சைஸ் அண்டா பொய்யா உன்னை புழுகுவான். அதாவது பரக்கு ஒர்க்ஸ்ல மிஸ்டர் 1 2 3 4 5 லைனா இருக்காங்கல்ல, அவங்கள நிறைய பேர்த்த காலி பண்ணது நான் தான் ஒரு குண்டை தூக்கி போடுவான். அவ பயங்கரமா ஷாக் ஆயிருவா, எது நீயான்னு. அவனும் நானே தான், எனக்கு கீழே 8000 பேர் வேலை பாக்குறாங்க, நான் ஊன்னு தூசி தட்டினா போதும் வந்து செஞ்சிருவாங்கப்பா. சாப்பர் ஒண்ணு எது 8000 பேரா நிஜமானு கேப்பான். அட சாப்பர் தான் எதை சொன்னாலும் நம்பிடுவானே. ஆமா இங்க பாத்தியா 5 டன்னு ஒத்த கையில தூக்கிட்டாமா. உடனே சாப்பரும் ஆஹா ஓஹோன்னு அவனை புகழ்ந்து தள்ளிட்டு இருப்பான். அதை பார்த்துட்டு கிறிஸ்மஸ் செம காலில் உட்கார்ந்துட்டு இருப்பாளா. அந்த டைம் என்னாவோ மிஸ்டர் 4 டப்புன்னு எந்திரிச்சிருவான். உடனே அத்தனை பேத்துக்குமே செம ஷாக்கு. ஏன்னா 5 டன் வெயிட் இருக்க ஹேமர் வச்சு அடிச்சுமே அவன் எந்திரிச்சிருக்கான்னா அப்ப அவன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும். இத சாப்பர் சொல்லுவான். ஆனா கிறிஸ்மஸ் மேட்டரை கண்டுபிடிச்சிருவா. என்னன்னா இவன் நிஜமாவே 5 டன்னை வச்சு அடிச்சிருந்தான்னா மிஸ்டர் 4ஓட மூஞ்சில பயங்கரமான டேமேஜ் ஆயிருக்கும். ஆனா அந்த மாதிரி எதுவுமே ஆகல, டைரக்டா அடிச்ச அடிதானே. அது மட்டும் இல்லாம இவ்வளவு சீக்கிரமாவே எந்திரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி டெரரா லுக்கு விடுவா. ஆஹா நம்ம டகால்ட்டி வேலை பண்ணதை கண்டுபிடிச்சிட்டா போலயேன்னு அப்படியே பதறுவானா. அந்த டைம் அந்த நாய் பாலை வச்சு அட்டாக் பண்ணும். அது அந்த சுத்தில் மேல பட்டு படாலு வெடிச்சு அப்படியே எரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் மேட்டரே தெரியுது, அவன் வச்சிருந்தது நிஜமான சுத்தில் இல்ல, அது ஒரு பேப்பர், அதாவது ஃபேக் ஹேமர். அதுக்கப்புறம் தான் உண்மையா சொல்லுவான், ஏன்டா எரும மாட்டு பாயில என் பாடிய பார்த்தா 5 டன் வெயிட் தூக்குற மாதிரியாடா இருக்கு, 5 கிலோக்கு மேல போனாலே நான் கிவ் அப் பண்ணிடுவேன், இல்ல 5 டன். ஆக்சுவலா இப்ப நம்மளால சுத்தில்னு கையில வச்சிருந்ததே 5 கிலோ. அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இந்த சைடு தட்டு, அதை ஹோல்டு பண்ண இரும்பு, ஒரு கட்டை, சொல்ல போனா நியாயப்படி 2 கிலோ தான் வருமாமா. இது அவன் சொன்ன உடனே கிறிஸ்துமஸ்க்கு வரும் பாருங்க காண்டு, என்னையவே ஏமாத்திட்டியா மகனே, இதோட நீ செத்தடா, எஸ்கேப்பே ஆக முடியாதும்பா, கருணை காட்டுங்கள் அன்னையேன்னு கெஞ்சுவானா. நின்ன இடத்தை விட்டு அசஞ்ச மகனே பொழந்துருவேன்னு அட்டுன்னு குளிக்கல போவா. என்ன மறுபடியும் ஸ்விம்மிங் பூல்குள்ள குதிக்கிற மாதிரியே குதிக்கிறா. அடுத்து என்ன பண்ண போறான்னு தெரியலையே, எந்த ஓட்டையில இருந்து வர்றான்னு உசாரா பாத்துக்கணும்னு அப்படியே சுத்தி முத்தி பாப்பான். அங்க ஒரு ஓட்டையா இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு, எதுல இருந்து வருவான்னு தெரியலையேன்னு தொண்டை கிளிய கத்திட்டு கிடப்பான். அவன் அடியில இருந்து பேசிட்டு இருப்பான், என்னமா கண்ணு பயமா இருக்கா, எனக்கு அண்டர் கிரவுண்ட் எல்லாமே ஸ்விம்மிங் பூல் மாதிரி, நான் நீந்தி நீந்தி வந்துகிட்டே இருப்பேன், இனி என் கையில மாட்டினா நீ சட்னி தான் பாலா, எது ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சிட்டு இருக்காளான்னு அப்படியே கீழே பாப்பான். பார்த்தா சடனா அவன் பின்னாடி பிச்சுக்கிட்டு வந்து மூஞ்சிலேயே ஒரு அடி, அப்படியே தெரிச்சடிச்சு போய் விழுவான். சரி காண்டுல இவனை மட்டும் தான் வச்சு செய்ய போறாங்கன்னு பார்த்தா மிஸ்டர் போரையும் அந்த லசுங்கிற நாயையும் நம்ம சாப்பரை கவனிச்சுக்க சொல்லுவா. உடனே அவனுக்கு பயங்கரமா அள்ளுவிடும். அந்த டைம் அந்த நாய் என்ன பண்ணும், அந்த மேனிக்கு பாலை வச்சு அட்டாக் பண்ணும். 1 இல்ல 2 இல்ல 100க்கு மேல இருக்கும். அதை பார்த்துட்டு சாப்பர் அப்படியே மிரண்டுருவான். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு அட்டாக்ல மாட்டினானா கண்டிப்பா அவனால தப்பிக்கவே முடியாது. அதனால இந்த 3 நிமிஷத்தை நான் யூஸ் பண்ணி ஆகணும்னு அவன் அவனோட பவரை இன்க்ரீஸ் பண்ண ஒரு டேப்லெட் ஒன்னு வச்சிருக்கான்ல, அதை அவன் வாயில வச்சு ஒரு கடி அடிப்பான். அந்த டைம் மிஸ்டர் 4 சும்மா டங்கு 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 டங்குன்னு அந்த பால் எல்லாத்தையுமே சாப்பரை எய்ம் பண்ணி வச்சு அடிப்பான். அது கரெக்டா நம்மள்ட்ட வரும்போது ஏதோ ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ண போவான். ஒரு செகண்ட் மிஸ்டர் 4 ஸ்டன் ஆகி நிப்பான். சாப்பர் உடனே எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு ரெண்டு கையும் ஒன்னா சேர்த்துவானா. அப்ப அந்த பால் எல்லாமே சும்மா டம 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 டமன்னு பயங்கரமா வெடிச்சு தெறிக்கிறதோட நம்ம விவிய காட்டுறாங்க. உள்ள வேற லெவல்ல வெறித்தனமா கண்ணை மூடிக்கிட்டு பிச்சுக்கிட்டு ஓடுறான். இப்ப அவளுக்கு இந்த சண்டையை எப்படியாச்சும் தடுத்தே ஆகணும். அதுக்கு அந்த கோசா பையில கண்டுபிடிச்சா போதும். ஆனா அவன் எங்க இருக்கானே தெரியலையே. அப்படியே அவனை யோசிச்சுட்டு வேகமா ஒன்னவ ஆள் தடிக்க முடியாம பொதடியில போய் விழுவான். அதுக்கப்புறம் எந்திரிக்க ட்ரை பண்ணா முட்டி வலிக்குது, அவளால முடியல. அப்ப அவளுக்கு அவங்க அப்பா சொன்னாதான் ஞாபகத்துக்கு வரும், இந்த கண்ட்ரி மக்களை கைவிட்டுறாதேன்னு. அவன் மட்டுமா, நம்ம சஞ்சியும் ரெபலியன் குரூப் எப்படியாச்சும் ஸ்டாப் பண்ணுன்னு சொல்லி தான் அனுப்பி வச்சான். அதெல்லாம் விட கொடுமை, லூஃபி என்ன சொன்னான், கண்டிப்பா அந்த சண்டையில மக்கள் சாகத்தான் செய்வாங்க, அதை உன்னால தடுக்கவே முடியாதுன்னு சொல்லியிருப்பான். இப்ப அதே மாதிரி தானே நடக்குது. ஜோரோ இப்போதைக்கு ரெபலியன் குரூப்பை தடுக்க முடியும்னா அது உன்னால மட்டும்தான் முடியும்னு விவி கிட்ட சொல்லியிருப்பான். அதுக்காகவே அவளை கஷ்டப்பட்டு உயிரோட காப்பாத்தி கூப்பிட்டு வந்தாங்க. என்ன ஆனாலும் சரி விவியை எப்படியாச்சும் காப்பாத்தி இந்த சண்டையை தடுத்தே ஆகணும், கிங்டமை காப்பாத்தியே ஆகணும்னு அத்தனை பேரும் படாத பாடுபட்டிருக்காங்க. இவ இப்படி இங்க முக்கிட்டு இருந்தான்னா அவங்க பட்ட கஷ்டம் எல்லாம் வீணா போயிரும்ல. அந்த குரோக்கோடைல் வேற இந்த கிங்டம்ல எல்லாருமே செத்து போறாங்கன்னு சந்தோஷமா சொன்னான். சோ அப்படி நடக்க விடவே கூடாது, எப்படியாச்சும் ஸ்டாப் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நடக்க முடியலன்னா கூட கஷ்டப்பட்டு முக்கு முக்குன்னு முக்கி நடந்து போவா. அதே நேரம் இங்க நம்ம சாப்பர் மேல ஏகப்பட்ட பாலை வச்சு அடிச்சு பயங்கரமா பிளாஸ்ட் பண்ணால, அங்க பிளாஸ்ட் ஆனால இங்க உசோப்பே திருச்சிருப்பான். அப்போ சாப்பரோட நிலைமை அவ்வளவுதானான்னு அப்படியே லுக்கு விடுவானா. புகையெல்லாம் கலையும். பார்த்தா பையன் அப்படியே நிக்க முடியாம முன்னாடியும் பின்னாடியும் தள்ளாடி கடைசியில மறுபடியும் ஸ்ட்ராங்கா நிப்பான். அந்த மிஸ்டர் 4 ஒரு செகண்ட் அலன்றுவான். என்ன அவ்வளவு பாம்ப வச்சு அடிச்சோமே, சாப்பர் ஏதோ டெக்னிக்கை யூஸ் பண்ணி எஸ்கேப் ஆயிருக்கான், நல்ல வேலை தப்பிச்சிட்டான்னு பார்த்தா அவன் நம்ம உசோப்ப கோர்த்து விட்டுருவான். என் டர்ன் முடிஞ்சிருச்சு, இனி அடுத்த ஒருத்தன் இருக்கான் அவனை பாருங்கன்னு. அந்த மேரி கிறிஸ்மஸ் வேற அண்டர் கிரவுண்ட்ல இருந்துகிட்டு இவனுக்கு நான் சுத்தமா கருணையே காட்ட மாட்டேன்பா. அது மட்டும் இல்லாம இவ பண்ண போற வேலையில உசோப்பு இந்த பாலைவனத்துல காஞ்ச கருவாடாவே மாற போறானாமா, நீ செத்த அப்படி இப்படின்னு பயங்கரமா சொல்லிட்டு இருப்பான். இங்க அவனுக்கு அள்ளு விட்டுட்டு இருக்கும், ஆஹா அடுத்து என்ன பண்ண போறாளோன்னு. இதுதான் மோல் பனானான்னு சொல்லிட்டு அடியில இருந்து சும்மா பாஞ்சு அட்டாக் பண்ண வருவா. நம்மால அப்படியே ஒரு ஜம்ப போட்டு என்ன உன் இஷ்டத்துக்கு கண்ட மீனிக்கு அட்டாக் பண்றாமா, ஆய மூரா நான் அப்படித்தான் அட்டாக் பண்ணுவேன் பாலா, அப்படின்னா நான் இப்படித்தான் ஓடுவேன்னு சும்மா பிச்சுக்கிட்டு ஓடுவான். அப்படி ஓடிட்டு இருக்கும்போது என்ன ஆகும், ஆப்போசிட்ல ஒரு செவுரு. நம்மால இப்ப ஓடி வர்ற வேகத்துக்கு அதுல போய் இடிச்சான்னா காலு கம்ப்ளீட்டா காலி. சரின்ட்டு ஸ்லோ பண்ணானா கிறிஸ்மஸ் இவன் காலை புடிச்சு இழுத்து மண்ணுக்குள்ள போச்சிருவா. வேற வழியே இல்ல, எதா இருந்தாலும் ஒரு கை பாத்திரலான்னு வேகமா ஓடி வந்து ஒரு ஜம்ப், ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப். மறுபடியும் விடாம துரத்திக்கிட்டே வருவான். அடுத்து ஒரு செவுரு வரும்போது டப்புன்னு ஜம்ப் அடிச்சிருவான். அட அவனோட என்னன்னா அது வர்ற வேகத்துக்கு அந்த செவுத்துல மோதி அதோட மண்டை காலி ஆயிரும்னு. ஆனா நடந்தது என்னன்னா அவ செவுத்த உடைச்சுக்கிட்டு வருவா. அட செவுரு கூட பரவாயில்ல, ஒத்த கல்ல வச்சு கட்டியிருப்பாங்க.
அதை உடைச்சுக்கிட்டு வந்து அடுத்து ஒரு பெரிய ஸ்டேஜே இருக்கும், அதையுமே இடிச்சு திரிய விடுவா. உசோப் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையா, அதனால கொஞ்சம் ஸ்லோவானா மொத்த பில்டிங்கும் இடிஞ்சு அவன் மேல விழும். ஐயோ அவசரப்பட்டமேனு கதற கதற மொத்தமா இடிஞ்சு விழும். இங்க சாப்பர் பார்த்துட்டு அச்சோச்சோ உசோப்புக்கு ஏதோ ஆயிருச்சு போலன்னு பதறுவானா. அந்த டைமுங்கும் போது மிஸ்டர் ஃபோர் பால ஒரு அடி அடிச்சு விடுவான். பட்டால்னு வந்து வெடிக்கும். அவ்வளவுதான், சாப்பர் திருச்சிருவான். ஆல்ரெடி அவ்வளவு பாம்புல கஷ்டப்பட்டு எஸ்கேப் ஆனதுலயே பாடி பயங்கரமா பஞ்சர் ஆயிருச்சு. இல்ல அடுத்த பண்ண அட்டாக் வேற டைரக்டா போய் அடிச்சிருச்சு. இதே அந்த இடமே புகமண்டலம் ஆயிரும். ஆனாலுமே சாப்பர் எந்திரிச்சு உசோப்புக்கு ஏதாச்சும் ஆயிருச்சான்னு லுக்கு விடுவான். அந்த பக்கம் அவன் எந்திரிச்ச மாதிரியே இல்ல. இப்போதைக்கு சாப்பர் போய் அவனை காப்பாத்த முடியாது. ஏன்னா நம்மால் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்னா அவங்க வீக்னஸ கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். அதுவும் 2 நிமிஷத்துக்குள்ள கண்டுபிடிக்கணும். ஏன்னா அவன் போட்ட டேப்லெட் 3 நிமிஷம் வரைக்கும் தான் எஃபெக்ட் இருக்கும். அதுலயும் 1 நிமிஷம் காலி. இப்போதைக்கு அவங்க என்ன பண்ணாலும் சரி எதை பத்தியும் கவலைப்படாம அவங்க வீக்னஸ மட்டும் கண்டுபிடிச்சா போதும், ஈஸியா ஜெயிச்சிடலான்னு பயங்கரமா போக்கஸ் பண்ணிட்டு இருப்பானா. அந்த மிஸ்டர் ஃபோரும் பேட்டை வச்சு அடுத்த அட்டாக் பண்ண ரெடியா நிப்பான். அந்த டைமுங்கும் போது உசோப் மேல விழுஞ்சே பாறை, அது கொஞ்சம் கொஞ்சமா நகருமா. என்னடான்னு பார்த்தா நல்ல வேளை நம்மளுக்கு அந்த அளவுக்கு அடிபடல, சேஃப்டியா வெளியே வந்துட்டான். என்ன பயங்கர பீதியில இருப்பான், காட்டுத்தனமா வேர்த்து ஒழுகும். அவ எப்படி எந்த பக்கம் இருந்து அட்டாக் பண்ணுவான்னு சொல்லவே முடியாதே அப்படின்னு நம்மளும் சுத்தி முத்தி பார்த்தால அவ எங்கேயுமே காணும். உடனே செம ஹாப்பி, அப்பாடா அந்த குந்தாணி கல்லுக்குள்ள மாட்டி நசுங்கிட்டா போல, இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீ பேர்டுமா. நான் ஒண்ணு குந்தாணி இல்லன்னு ஒரு சவுண்டு. என்னடான்னு பார்த்தா கீழ இருந்து கத்திட்டு இருப்பா. அவ்வளவுதான் நம்மளுக்கு தூக்கி வாரி போட்டுரும். இனிமேட்டு உன்னைய நான் விடவே மாட்டேன்னு வாடான்னு அப்படியே மின்னல் வேகத்துல இழுத்துட்டு போவா. ஏமா இவ்வளவு வேகம் வேண்டாம், அப்புறம் எனக்கு சோகமாயிரும், நிப்பாட்டும் நிப்பாட்டுன்னு அவன் கத்துவான். அவ கேக்குற மாதிரி இல்ல, நேரா ஆப்போசிட்ல இருக்க செவுத்துல கொண்டு போய் ஒரே இடி. அவ்வளவுதான் நோசு பேசு பாடின்னு மொத்தமா பிதுங்கி நசுங்கி சப்பிரும். ஒரு செவுருனா பரவாயில்லையே, இன்னொரு செவுத்துலயும் போய் இடிச்சு அப்படியே தூக்கி போட்டு போவா. ரத்த கிளறியோட அப்படியே வாய பொளந்தா மேனிக்கு பேன்னு கிடப்பான். இங்க நம்ம சாப்பரு மிஸ்டர் போற பயங்கரமா ஸ்கேன் பண்ணிட்டு இருந்தால ஒரு வழியா அவன் வீக்னஸ் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டான். இது வீக்னஸ் ஆன அவன் ஷாக் ஆவானா. அந்த கேப்ல திபு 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 திபுன்னு நேரா அந்த நாய்கிட்ட போய் அந்த நாயோட கண்ணுல மண்ணள்ளி போட்டு அது தலை மேல ஏறி உட்கார்ந்து மண்டைய மண்ணோட வச்சு அமுக்கிடுவான். அதுக்கப்புறம் உசோப்பு உசோப்பு எந்திரா எந்திரான்னு கத்துவான். அவன் என்னடா என்ன பஞ்சாயத்துன்னு கேட்பான். அந்த ஓட்டைகிட்டையும் அந்த லேடி கிட்டையும் மட்டும் இருக்காத, இங்க இருந்து ஓடும்பான். நீ சொன்னாலும் சொல்லாட்டி நான் ஓடத்தான் போறேன்டான்னு பிச்சுட்டு ஓடுவான். ஆக்சுவலா நம்ம சாப்பர் என்ன பண்ணிட்டான், அந்த நாயோட மூக்குல மூஞ்சலன்னு மண்ணள்ளி போட்டான்ல, அதால துப்பாம இருக்க முடியல. அது துப்புனாதான் வெடிக்கிற பால் வருமே. மூஞ்சோட ஓட்டைக்குள்ள வச்சு வாய் அமுக்குனதுனால அது துப்புன பால் எல்லாமே அங்க இருக்க ஓட்டைக்குள்ள போய் நிரம்பிருச்சு. அந்த ஓட்டைக்குள்ள இருந்து தானே கிறிஸ்துமஸ் ஆட்டம் காட்டிட்டு இருந்தா. இப்ப சாப்பர் இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு உசோப்பை கூட்டிட்டு குடு குடு குடுன்னு ஓடிடுவானா. அது என்ன ஆகும்னா கீழ இருக்க ஓட்டைக்குள்ள பாமெல்லாம் நிரம்பி படால்னு பயங்கரமான ஒரு பிளாஸ்ட். அந்த பிளாஸ்டோட அதிர்வு இங்க ஓடிட்டு இருக்க நம்ம விவியால ஃபீல் பண்ண முடியுது. அது மட்டும் இல்லாம பயங்கரமான மேகமூட்டம், வேற லெவல். சாப்பர்லாம் மாஸ் காட்டிட்டான். எல்லா டனலும் ஒன்னா கனெக்ட் ஆனதுனால இப்படி ஒரு பிளாஸ்ட்ல அண்டர் கிரவுண்ட்ல இருந்தாங்கன்னா யாராலையுமே எஸ்கேப் ஆக முடியாது. அவ்வளவுதான் சோலி முடிஞ்சுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த புகையை கூர்ந்து கவனிப்பான். உள்ளுக்குள்ள இருந்து யாரோ பயங்கரமா வந்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிருவான். ஐயோ அப்ப அவங்களுக்கு எதுவுமே ஆகலையான்னு. உசோப்பெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு மேல என்னால அடி வாங்க முடியாது, ஆள விடுறா சாமின்னு அங்க இருந்து விழுந்தடிச்சு ஓட ஆரம்பிச்சிருவான். ஆனா சாப்பர் தான் நம்ம இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடினாலும் அவங்க விட மாட்டாங்க. அதனால நின்னு போராடுறதா ஒரே வழி, வெயிட் பண்ணுன்னு சொன்னா கேட்கவே மாட்டான். எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லைன்னு சொல்லிட்டு நிக்காம ஓடுவான். அந்த கிறிஸ்துமஸ் என்னடானா பொசுக்குன்னு வந்து காலை பிடிச்சிருவா. அவ்வளவுதான் நம்மளுக்கு அள்ளு விடும். ஆக்சுவலா உசோப் தானே கேப்டன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். கேப்டனை காலி பண்ணிட்டா அவங்க டீமுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம அவங்களும் மொத்தமா காலி ஆயிருவாங்க. அப்படின்னா உன்னை காலி பண்ணிட்டா எல்லாம் சரியா போயிரும்பா, நான் கேப்டன்னா அப்ப லூஃபியை என்னன்னு சொல்லுவேன்னு கேட்பான். இந்த மாதிரி டைம்ல நம்மளால கேப்டன் இல்ல நீருவான். அவ அந்த பொடி பயலா அவனை எப்பவோ எங்க பாஸ் போட்டு தள்ளியிருப்பாரு. ஏன்னா ரெபலியன்ஸ் எல்லாம் சண்டையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இனிமேட்டெல்லாம் அவனால ஒன்னும் பண்ண முடியாது. மிச்சம் இருக்கிறது நீங்க மட்டும் தான். நீங்க தான் எங்க ஆளுங்க கூட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால உங்களை காலி பண்ணிட்டாலே எல்லாம் முடிஞ்சும்பாளா. உசோப் அப்படியே ஷாக்ல நிப்பான். ஏன்னா லூஃபி செத்துட்டான்னு அவ சொல்றத இவங்க ரெண்டு பேத்தாலையுமே நம்ப முடியல. அந்த டைம் உசோப்புக்கு வரும் பாருங்க கோவம். பொய் சொல்லாதடி குந்தாணின்னு பல்ல கடிச்சுக்கிட்டு நம்மாளு கத்துறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.